கர்த்தர் சொன்னதை செய்தால் போதும். அவர் சகலமும் அறிந்தவர். அவரை விட நாம் பெரிய ஞானி அல்ல. அவருக்காக நாம் ஸ்பெஷலாக நாம் பண்டிகை கொண்டாட தேவையில்லை. அவர் சொன்னதை செய்தால், தாழ்மையோடு அதை செய்தால் போதுமானது. மிஞ்சி நிற்க வேண்டாமே, மீறுதல் எதற்கு? அது பாவம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் 28, 29 அதிகாரங்கள். இந்த வேத பகுதியில் கர்த்தருக்கு நாம் இந்த காலத்தில் நாம் எப்படி காணிக்கை செலுத்துவது, தசமபாகம் செலுத்துவது, இதெல்லாம் தேவையா, இதன் பலன் என்ன, இது எதற்காக செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்து கற்றுக்கொள்ளலாம். இந்த இரண்டு அதிகாரங்களிலும் கர்த்தர் பலி செலுத்தும் முறைமைகளையும் காணிக்கைகள் செலுத்துவதும் தசமபாகம் செலுத்துவதை பற்றியும் கூறியிருக்கிறார். தினந்தோறும் கர்த்தருக்கு 2 முறை காலையிலும் மாலையிலும் பலி செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படியானால் இந்த காலத்தில், அந்த காலத்தில் ஆடு மாடு இவைகளை பலி செலுத்தினார்கள். இந்த காலத்தில் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். அதிகாலையிலும் மாலையிலும் கர்த்தருக்கு நாம் பலிகளை ஏறெடுக்க வேண்டும். தேவாலயத்தில் இது செய்யப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு திருச்சபையிலும் காலையிலும் மாலையிலும் கண்டிப்பாக ஜெபிப்பது நல்லது. அது தினந்தோறும் செய்ய வேண்டிய கடமை. ஓய்வு நாள் மட்டுமல்ல, தினந்தோறும் செய்ய வேண்டிய கடமையா இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் வாரத்தில் ஒரு நாள், அதாவது ஓய்வு நாள் அன்று 7ஆம் நாள் நாம் கர்த்தரை ஆராதித்து மகிழ்கிறோம், கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்து. இதுவும் நாம் கடைபிடிக்க வேண்டியது. இந்த நேரத்திலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை நாம் ஏறெடுக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. கர்த்தருக்கு துதி பலி செலுத்த வேண்டும், கர்த்தருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். இப்படி ஒரு நாளுக்கு ஒரு கட்டளை, ஒரு வாரத்திற்கு ஒரு கட்டளை. அதற்கு அடுத்ததாக மாதத்தின் முதல் நாள் அன்று கர்த்தருக்கு நாம் ஆராதனை செய்ய வேண்டும், பலிகளை ஏறெடுக்க வேண்டும். இதுவும் கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளையா இருக்கிறது. அதற்கு அடுத்தது வருடத்தில் ஒரு முறை, அது எந்த நாள் என்றால் பஸ்கா பண்டிகையின் நாள். நாம் குட் ஃப்ரைடே என்று சொல்லுகிறோம் அல்லவா இந்த காலத்தில். அந்த நாளில் கர்த்தருக்கு நாம் பலிகளை ஏறெடுக்க வேண்டும், ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். இது தவிர நாம் தசம பாகங்களை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். தசம பாகம் என்றால் மாதம் மாதம் வருமானம் வருகிறவர்கள் மாதம் மாதம் செலுத்தலாம், வருடத்தில் ஒரு முறை செலுத்தலாம், எப்படி வேண்டுமானாலும் செலுத்தலாம். ஆனால் நம்முடைய வருமானத்தில் 10ல் ஒரு பங்கை, 10,000 பணம் வந்தால் அதில் 1000 ரூபாய் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். இது கர்த்தரிட்ட கட்டளையா இருக்கிறது. அப்படி செலுத்தும் போது நமக்கு வீண் செலவுகள் எதுவும் அதிகமாய் ஏற்படாது. அதனால் நாம் பாதுகாக்கப்படுவோம். நம் குடும்பம் திருப்தியாக இருக்கும், பண ஆசீர்வாதத்தினால் இருக்கும். தசம பாகமும் காணிக்கையும் செலுத்தும் போது எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு குறைவான வருமானத்திலும் மிச்சம் இருக்கும். ஆனால் தசமபாகம் காணிக்கையை செலுத்தாதவர்களிடத்தில் நீங்கள் பார்த்தால் அதிக அதிகமாய் எத்தனை லட்சக்கணக்கில் சம்பாதித்தாலும் பணம் பற்றாக்குறை இருக்கும், தீர்ந்து போகும். எவ்வளவு பணம் வந்தாலும் அதை விட அதிகமாக செலவு வரும். இப்படியாக இருக்கும் பற்றாக்குறைகள் அவர்கள் வாழ்க்கையில் காண்பார்கள். போது ஆடு மாடு இவைகளை பலி செலுத்தும் போது அதன் கொழுப்பை கர்த்தருக்கென்று தகனித்து விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த மிருகத்தின் கொழுப்பு, ஆடு மாடு எதா இருந்தாலும் அதன் கொழுப்பு என்பது 10% என்று சொல்லுகிறார்கள், கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அந்த 10% என்பது கொழுப்பானது நீக்கப்படுவதனால் மற்ற மாமிசத்தை ஆசாரியர்கள் புசிப்பார்கள். இப்படி கர்த்தர் அந்த காலத்திலேயே 10% தசமபாகமாக ஒதுக்க சொல்லிவிட்டார். ஏனென்றால் அதில் இருக்கிற எல்லா பாவங்களும் கர்த்தரிடம் போய் சேர்ந்து விடுகிறது. கர்த்தரால் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. நாம் காணிக்கை செலுத்துவதன் பொருள் என்ன என்றால், நாம் காணிக்கை செலுத்தும் போது அது கர்த்தருக்கு மரியாதை செலுத்துவதை வெளிப்படுத்துகிறது. நாம் நமக்கு வருகிற எந்த வருமானத்திலும் முதல் பணமாக அதை எடுத்து, அது ஏதோ ஒரு அளவு நம் மனதின் விருப்பப்படி அதை ஒரு பங்கை எடுத்து கர்த்தருக்கென்று எடுத்து வைத்து விட வேண்டும். அப்படி நாம் கொடுக்கும் போது அது கர்த்தரை கனப்படுத்துகிறது. கனப்படுத்துவது என்றால் கர்த்தருக்கு மரியாதை செலுத்துவது என்று பொருள். ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். ஸ்தோத்திர பலி என்றால் என்ன? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்றால் என்ன? கர்த்தருக்கு நன்றி என்று பொருள். அல்லேலூயா என்றால் என்ன? கர்த்தருக்கு நன்றி என்று பொருள். இரண்டிற்கும் ஒரே பொருள்தான். நன்றி சொல்லும் போது கர்த்தர் நமக்கு ஏற்கனவே கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இன்று எங்களுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்திருக்கிறீர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல துணிமணிகளை கொடுத்திருக்கிறீர், எங்கள் வீடு கொடுத்திருக்கிறீர், எங்களுக்கு நல்ல மழையை கட்டளையிட்டு இருக்கிறீர், நல்ல பண ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர் என்று ஒவ்வொன்றிற்கும் நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
நாம் ஒவ்வொன்றிற்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதே போல நமக்கு உடல் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அதன் பொருள் என்ன? இவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுத்ததை நான் நினைவு கூறுகிறேன் சுவாமி, நன்றி என்று நாம் நன்றி உள்ளவர்கள் என்பதை அறிக்கை செய்கிறோம். அப்படி நாம் பலி செலுத்துவது என்பது கர்த்தருக்கு நம்மை வெளிப்படுத்துவது, நம் இருதயத்தை வெளிப்படுத்துவது. கர்த்தாவே உமக்கு நன்றியுடையவளாய் நான் இருக்கிறேன் என்று. இப்படி நாம் செய்யும் போது நமக்கு ஆண்டவர் மேலும் மேலும் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுப்பார். இது ஆவிக்குரிய சட்டமாக இருக்கிறது. ஸ்தோத்திர பலி செலுத்தும் போது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறோம். அவர் எனக்கு இவ்வளவு நன்மை செய்திருக்கிறார் என்று கர்த்தருக்கு மகிமை உண்டாகிறது. அப்படி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களுக்கு என்று ஒரு ஆசீர்வாதம் இருக்கும், அது நமக்கு தானே வரும். அதனால் அப்படி இருக்க நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை முழு மனதோடு நாம் செலுத்தும் போது அது மிகுந்த பலனை நமக்கு தரும். இதில் இன்னொரு காரியம் என்னவென்றால், கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிறேன் என்று சிலர் வார்த்தையினால் செலுத்தி கொண்டிருப்பார்கள். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்திர பலி செலுத்துவது என்பது கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்து நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க வேண்டும். அதாவது கர்த்தர் சட்டத்திட்டங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார், இப்படி வாழ வேண்டும் என்று. நாம் எதையும் திருந்தாமல் ஸ்தோத்திர பலிகளை மட்டும் ஏறெடுத்து கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்க கூடாது. கிறிஸ்தவ வாழ் எந்த ஒரு நீதிமானாக வாழ வேண்டும் என்று நினைக்கிற எந்த மனிதனும், கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று நினைக்கிற எந்த ஒரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டும், நீதிமானாக மாற வேண்டும். அப்படி அந்த நீதியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது முதலில் துவங்குவது மனம் திரும்புதலில். மனம் திரும்புவதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். ஒரு முறை மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் நாம் மனம் திரும்ப வேண்டும். ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு செயல்களிலும் நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை அகற்றிக் கொண்டே வர வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்நாள் முடியும் போது அது மிக பரிசுத்தமான தங்க நகை போல நாம் பரிசுத்தமாக நம்முடைய ஆத்துமா இருக்கும். அப்பொழுது அது கர்த்தருக்கு உகந்த பலியாக கர்த்தர் அதை நாம் ஏற்றுக்கொள்வார். நாம் நித்திய ஜீவனில் போய் சேர முடியும். அதனால் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புதல் அவசியம். இப்படி நாம் மனம் திரும்புதலை கற்றுக்கொண்டு தினந்தோறும் மனம் திரும்பி நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் மாற வேண்டும். நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். காணிக்கை செலுத்துவது என்பது மனம் திரும்புதலின் பின்பாக வர வேண்டிய காரியம். முதலில் நாம் மனம் திரும்ப ஆயத்தமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மிடத்தில் சொல்லுகிற குற்றம் குறைகளை, நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளை கர்த்தர் சுட்டி காட்டும் போது அதை விட்டு திருந்த வேண்டும். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகள் மூலமாக ஊழியர்கள் மூலமாக நம்மிடத்தில் இருக்கிற குற்றங்களை வெளிப்படுத்துவார். அதை நாம் அறிந்த உடனே, இது தவறு என்று தெரிந்த உடனே அதை விட்டுவிட வேண்டும். உடனே விட்டுவிட வேண்டும். அப்படி நாம் செய்கிற மனம் உள்ளவர்களாய் இருந்தால், அப்படி இருந்து நாம் பலிகளை செலுத்தும் போது நம் மனம் திரும்பி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து, கர்த்தாவே நான் இந்த பாவத்தை விட்டு திரும்புகிறேன் என்று சொல்லி நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும் போது நம் பாவங்கள் மன்னிக்கப்படும், ஆசீர்வாதம் நம்மை தேடி வரும். அதனால் முதலில் கீழ்ப்படிதல் முக்கியம். கீழ்ப்படிதலோடு காணிக்கைகளையும் தசம பாகங்களையும் பலிகளையும் நாம் செலுத்த வேண்டும். இந்த காலத்தில் ஸ்தோத்திர பலிகள் நம் உதடுகளினால் நம் வார்த்தைகளினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும். அப்படி நாம் செலுத்தும் போது கர்த்தர் மிகவும் நம்மேல் பிரியமாயிருப்பார். கர்த்தருடைய அன்பை மட்டும் பெற்றுவிட்டால் இந்த உலகத்திலும் எந்த உலகத்திலும் வேறு எதுவும் தேவையில்லை. கர்த்தருடைய அன்பை மட்டும் நாம் பெற்றுக்கொண்டால் போதும். அவர் மனம் கோணாமல் வாழ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது கர்த்தருடைய கிருபையினால் நாம் பிழைத்திருக்கலாம் என்றென்றும் நித்திய ஜீவனில். அதனால் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். இந்த வேத பகுதியில் ஆபிப் மாதத்தின் 14ஆம் தேதி மாலை நேரத்தில் பஸ்கா பலியிட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அதாவது இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறிக்கிறது. இதே பஸ்கா நாளில்தான் கர்த்தர் சிலுவையில் நமக்காக தம் ஜீவனையே கொடுத்தார். மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கிய நாளாக இது இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நாளில், அதாவது ஆபிப் மாதம் என்பது இஸ்ரவேலரின் கணக்கின்படி 7வது மாதமாக இருக்கிறது. முதல் 14ஆம் தேதியாய் இருக்கிறது. இது அவர்களுக்கு முதல் மாதமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். இந்த ஆபிப் மாதம் 14ஆம் தேதி பஸ்கா பலியிடுவது அந்த காலத்தில் வழக்கமாய் இருந்தது. இன்று நாம் அந்த நாளில் கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்து நம் இருதயத்தை தாழ்மைப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமாய் நாம் இருக்க வேண்டும். கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். கூடுமானால் நாம் உபவாசித்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்காக ஜீவனை தந்த நாளை நினைவு கூர்ந்து நாம் கர்த்தருக்கு பலி செலுத்தி சமாதானத்துடன் அவருடைய சன்னதியில் சேர்ந்து பாவ மன்னிப்பை நாம் பெறலாம். அதாவது முக்கியமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற 7 பண்டிகைகளையும் நாம் ஆசரிக்கலாம். அதில் தவறு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த பண்டிகைகளை மட்டுமே நாம் ஆசரிக்க வேண்டும். இப்படி செய்யும் போது அது மாம்சத்தின்படி அவர்களுடைய பழைய கால பழக்கத்தின்படி எதுவும் செய்ய தேவையில்லை. கர்த்தருடைய 7 பண்டிகைகளில் நாளிலும் அந்த நாளில் திருச்சபையாக கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கர்த்தருடைய சன்னதியில் சேர்ந்து அவரை ஆராதித்து நம்மை தாழ்த்தி மனம் திரும்ப வேண்டும்.
7 பண்டிகைகளையும் நாம் இப்படி செய்யும் போது அது கர்த்தருக்கு மிகவும் பிரியமுள்ளதாக இருக்கும். பண்டிகை நாட்கள் என்றாலே நான் உலக பிரகாரமாக சாப்பிடுவது, உடை உடுத்துவது என்று நினைக்க கூடாது. அது மட்டுமல்ல, அதெல்லாம் கடைசியான விஷயம். ஆனால் முதலில் நாம் நினைக்க வேண்டியது கர்த்தர் தந்திருக்கிற 7 பண்டிகைகளும் மனம் திரும்புதலுக்கே. அந்த நாளில் மனம் திரும்புதலை பிரசங்கித்து, மனம் திரும்புதலை தியானித்து, மனம் திரும்பி நாம் கர்த்தரிடத்தில் நம்மை தாழ்த்தி, கர்த்தரிடத்தில் பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்று அந்த இடத்தில் ஒரு பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த 7 பண்டிகை நாட்களும் இருக்கிறது. 7 பண்டிகைகளையும் நாம் அனுசரித்தால் மற்ற கர்த்தர் சொல்லாத அந்நிய அக்கினியை நாதாபும் அபியூவும் கொண்டு வந்தது போல இல்லாமல் நாம் இந்த 7 பண்டிகைகளை கர்த்தர் தந்த பண்டிகைகளை ஆசரிக்கும் போது அந்நிய அக்கினி நமக்குள் வராது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலையும் நாம் கொண்டாடலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையும் நாம் கொண்டாடலாம். நாமே ஒரு நாளை நியமித்து செய்யலாம், தவறு இல்லை. ஆனால் அதை மற்ற காரியங்களை விட்டு கர்த்தரை நினைக்காமல் மற்ற விஷயங்களை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. நாம ஏற்படுத்தி கொண்ட சடங்காச்சாரங்கள் தேவையில்லை. பழைய ஏற்பாட்டு சடங்காச்சாரங்களே தேவையில்லை என்று வாதிடுகிற நாம் பழைய ஏற்பாட்டிலும் இல்லாத புதிய ஏற்பாட்டிலும் இல்லாத கர்த்தர் சொல்லாத பாரம்பரிய சடங்குகளை சாண்டா கிளாஸையும் கிறிஸ்துமஸ் ட்ரீயையும் பலூன்களையும் முட்டைகளையும் இதையெல்லாம் எங்கே இருந்து கொண்டு வந்து நம்முடைய கர்த்தரை தொழுது கொள்வதற்கும் ஆராதிக்கிறதற்கும் பண்டிகை நாட்களில் எவைகளை நினைக்கிறதற்கும் இவைகளாம் எங்கிருந்து வந்தன? இது தேவையா? ஸ்டார் கட்டுவது இது எல்லாமே தவறான காரியங்கள். கர்த்தர் சொல்லாத அந்நிய அக்கினி. நாதாபும் அபியூவும் போல இந்த காரியங்களை நாம் செய்யாமல் கர்த்தர் தந்த காரியங்களை ஒழுங்காக செய்ய முயற்சி செய்வோம். இந்த 7 பண்டிகை நாட்களிலும் கொண்டாட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி நாம் செய்யும் போது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். இந்த நாட்களில் நாம் சபை கூடி கர்த்தரை ஆராதித்து அவரிடத்தில் தாழ்மைப்படுத்தி நாம் திருவிருந்து எடுப்பதே விசேஷமான செய்தியா இருக்கிறது. இப்படி நாம் செய்ய பழகுவோம். கர்த்தர் கட்டளையிட்ட பண்டிகைகளை நாம் கொண்டாடுவோம். அந்த 7 பண்டிகைகளை கொண்டாடினால் அதிலேயே கிறிஸ்துமஸும் இருக்கிறது. அதே போல முதற் பலன் பண்டிகை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் பண்டிகை. ஈஸ்டர் என்று தனியாக நாம் கொண்டாட தேவையில்லை. இப்படி எல்லா பண்டிகைகளையும் கர்த்தர் சொன்னதை செய்தால் போதும். அவர் சகலமும் அறிந்தவர். அவரை விட நாம் பெரிய ஞானி அல்ல. அவருக்காக நாம் ஸ்பெஷலாக நாம் பண்டிகை கொண்டாட தேவையில்லை. அவர் சொன்னதை செய்தால், தாழ்மையோடு அதை செய்தால் போதுமானது. மிஞ்சி நிற்க வேண்டாமே, மீறுதல் எதற்கு? அது பாவம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.